நம்ம காந்தாரா லெஜண்ட் திரைப்படத்தில் நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள் Hulk மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் கூட சண்டை போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இது என்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கு. இன்னும் சிலர் வந்துட்டு இதை நந்தி தேவர் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை முதல் தடவை பார்க்குறப்போ நானும் அதைத்தான் நினச்சேன். ஆனால் அவர் நந்தி தேவர்லாம் கிடையாது. இந்த திரைப்படத்தினுடைய ஆரம்பத்தில் நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள் சென்னா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கிட்ட ஒரு கதை சொல்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த கதையில பிரம்மராட்சசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இந்த காட்டுக்குள்ள முடிய சிக்கெடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ராணி அவனை தடுத்து நிறுத்தி சிக்கான முடிய கொடுத்து சிக்க எடுத்துட்டு வான்னு சொன்னாங்களாம். இன்னும் இந்த காட்டுக்குள்ளதான் சிக்க எடுத்துக்கிட்டு இருக்கான்.
யார் அந்த வடைய?
அவன் தான் பிரம்மராட்சசன்.
அந்த பிரம்மராட்சசன் தான் இந்த ஒரு கேரக்டர். இதை நான் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த கேரக்டரை இன்ட்ரோ பண்ணும்போது அதனுடைய கையில ஒரு சுருள் முடி இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை வந்துட்டு அதை இழுத்து இழுத்து நேர்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும். அந்த சுருள் முடியை நேர்படுத்துறதை தான் சிக்கான முடியை சிக்கெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள். அண்ட் அதே மாதிரி அந்த திரைப்படத்தினுடைய சப்டைட்டில்ஸை கொஞ்சம் பாருங்க. பிரம்மராட்சசா அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னதான் பிரம்மராட்சசனாவே இருந்தாலும் அவருமே ஒரு சிவபக்தன் தான். அதனால தான் அந்த சிவலிங்கத்துக்கு காவலாக அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அண்ட் எப்போ நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள் தானுமே ஒரு சிவகணம் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாரோ அப்போ அவரை கையெடுத்து கும்பிடுற மாதிரியுமே காட்டியிருப்பாங்கங்க.